முறையை விளக்குக. 5 மதிப்பெண் வினா. இதில் வந்து முதல்ல மின்னியக்கு விசை, குறிப்பிட்ட மின்னியக்கு விசை மதிப்புள்ள மின்கலம் கொடுத்துருக்கோம். இதோட அகமின்தடை ஸ்மால் ஆர். இதற்கு பக்க இணைப்பில் வோல்ட் மீட்டர் இணைச்சிருக்கோம். இப்போ மின்சுற்று இணைக்கப்பட்ட வோல்ட் மீட்டர் வந்து மிக குறைந்த அளவு மின்னோட்டத்தை எடுத்துக்கும். இது திறந்த சுற்றாக கருதப்படுகிறது. இப்போ மின்கலத்தின் மின்னியக்கு விசை வந்து அந்த வோல்ட் மீட்டர் காட்டும் அளவுக்கு சமம். அது வந்து இங்கே கொடுத்துருக்கோம் நம்ம. இப்போ புறமின் திரையாக்கி இணைக்கப்பட்ட பிறகு அதன் குறுக்கே மின்னழுத்த வேறுபாடு வந்துன்னா we equal to IR ஓம் விதிப்படி. இப்போ ஸ்மாலின் குறுக்கே ஐஆருங்கிற மின்னழுத்த வேறுபாடு ஏற்படுறதுனால வோல்ட் மீட்டர் காட்டுற அளவு வந்து என்ன இருக்கும்னா மின்னியக்கு விசை குறைவாக இருக்கும். அதனால் வந்து இயற்கை உள்ள மின்னியக்கு விசையில் என்ன பண்ணுறோம், அந்த அகமின்தடை குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடை கழிக்கிறோம். அப்போ இதுலேருந்து இது ஐஆர் ஈக்குவல் டு இந்த ஐஆர் இங்கே வந்துட்டுனா உங்களுக்கு வி இந்த பக்கம் வரும்போது இந்த மாதிரி வந்து சமன்பாடு கிடைக்கும். இப்போ சமன்பாடு ஒன்றையும் ரெண்டையும் வகுக்கிறோம். இதில் வந்து இந்த சமன்பாடு ஒன்று வந்து ஐஆர் ஈக்குவல் டு we இப்படி எழுதிக்கலாம், மாற்றி எழுதிக்கலாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் ஐஐ அடிபட்டு போயிடும். இந்த ஸ்மால் மட்டும் இருக்கிறதுல ஆர் ஈக்குவல் டு இந்த மதிப்போட இந்த ஆர் இங்கே வந்துடும், பெருக்கல்ல வந்துடும். அந்த ஒவ்வொன்றுக்கும் மதிப்பெண் பகிர்வு கொடுத்துருக்கோம், உத்தேச மதிப்பெண் பகிர்வு கொடுத்துருக்கோம். அடுத்து மின்னியக்கு விசை பயன்படுத்தி மின்கலத்தை மின்னியக்கு விசைப்படுதல் வந்து இரண்டு மின்கலங்கள் மின்னியக்கு விசை வெவ்வேறு உள்ள இரண்டு மின்கலங்கள் வந்து இந்த டிபிடி சுவிட்சில் இருக்கும், அதாவது ஆறுபடி சாவியில் இணைச்சிருக்கோம். இது வந்து முதன்மை சுற்றில் வந்து என்னது மின்கலம் பிடி சாவி மின்தடை மாற்றி இருக்குது. சி இந்த மின்னழுத்தமானியின் இரண்டு முனைகள் சி மற்றும் டியில் வந்து சியிலேருந்து என்னென்னா அந்த டிபிடி சுவிட்சில் எம்முங்கிற முனையிலையும் என் முனையில் வந்து என்னது ஒரு கால்வனோமீட்டரு ரெசிஸ்டன்ஸ் பாக்ஸு மின்தடை பெட்டி ஜாக்கியில் இணைச்சிருக்கோம். இதில் வந்து M1 N1ல் வந்து ஒரு மின்கலத்தையும் M2 N2ங்கிற வேற ஒரு மின்கலத்தையும் இணைச்சிருக்கோம். இதுவும் துணை சுற்று. இப்போ இது டிபிடி சுவிட்சில் வந்து இங்கே இதில் இணைப்பில் இருக்கும்பொழுது மின்னோட்டம் வந்து என்னென்னா இதுலேருந்து இப்படி போகும், இங்கே வந்து வழியாக போகும். அப்போது சமன்சீர் நீளத்தை கண்டுபிடிக்கிறோம். ஜாக்கியை முன்ன முன்னகர்த்தி அந்த 10 மீட்டர் நீளமுள்ள கம்பியில் வந்து எங்கே வந்து சுழி மின்னோட்டம் கால்வனோமீட்டர் இருக்கோ அது கால்வனோமீட்டர் விளக்கு ஏற்படலையோ அந்த சமநிலை நீளம் கண்டுபிடிக்கிறோம். அதுக்கான சமன்பாடு தான் அது. அடுத்து வந்து டிபிடி சுவிட்ச் இந்த பக்கம் வரும்போது மின்னோட்டம் வந்து இது வழியாக போகும். அப்போ அதுக்கு சிறை நீளம் வந்து L2. அப்போ அதற்கான சமன்பாடு இது கொடுத்துருக்கோம். அப்போ ரெண்டையும் வகுக்கும் பொழுது ஐ இன்ட்டு ஸ்மால் ஆரும் கேன்சல் ஆயிரும். அப்போ L1 L2 மட்டும் தான் கிடைக்கும்.